எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு நான்வெஜ் ரெசிபி பார்க்க போகிறோம். வாழை மீன் வச்சு ரெண்டு ரெசிபி பண்ண போகிறோம். வாழை மீன் ஃப்ரையும் வாழை மீன் தித்திப்பும் செய்ய போகிறோம். தித்திப்புன்றது குருமா மாதிரி ஒரு மாதிரி லைட்டாக இனிப்பு சுவையோடு இருக்கும். அதனால தான் இதை நம்ம தித்திப்புன்னு சொல்கிறோம். வாழை மீன் ஃப்ரை வந்து இது சாம்பார் சாதம், ரச சாதத்தோடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வாழை மீனில் ரெண்டு ரெசிபியும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி தாங்க இருக்கும் வாழை மீன். இது வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு வந்து நல்லா பெல்ட் மாதிரி இருக்கும். இது பெல்ட் ஃபிஷ்னு கூட சொல்லுவாங்க. முழு மீனாக இருக்கும்போதே நம்ம அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு ரஃப் தரையிலையோ இல்லை ஏதாவது சொர சொரப்பானதில் போட்டு இந்த மேலெல்லாம் தேய்ச்சோம்னா வந்துருங்க. அது மேலே வெள்ளை வெள்ளையாக வரும், சுண்ணாம்பு மாதிரி இருக்கும். அதெல்லாம் ரொம்ப க்ளீனாக எடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் நமக்கு தேவையான சைஸில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம உள்ளெல்லாம் ரொம்பலாம் இதில் க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. நல்லா கட் பண்ணதுக்கப்புறமே வந்துடும். இந்த தலைப்பகுதியில் மாத்திரம் இந்த மாதிரி இருக்கும். அதெல்லாமே எடுத்துகிட்டு அப்புறம் உப்பு போட்டு நல்லா சொர சொரப்பாக கழுவி எடுத்துட்டோம்னா நல்லா க்ளீன் ஆகிடுங்க. அந்த மாதிரி தான் நான் இப்போ கழுவி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை ரெண்டாக பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரைக்கு வந்து உப்பு காரம்லாம் போட்டு பெசரி வச்சிடலாம். அதுக்காக நான் ஒரு பாக்ஸ் வச்சுருக்கேன். இதிலேயே பெசரிட்டு இப்படியே நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அதுக்காக இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்திருக்கேன். வாழை மீன் வறுவலுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டிருக்கேன். 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். தனி மிளகாத்தூள் 4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் எடுத்திருக்க மீனுக்கு வந்து இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ மீன் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி காரம் உப்பெல்லாம் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்க்குறேன். நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக கார்ன்ஃப்ளவர் கூட போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். புளி கொஞ்சமாக ஊற வச்சு இந்த மாதிரி திக்காக தண்ணியாக எடுத்திருக்கேன். இந்த தண்ணியை நமக்கு பத்தாது. கூட கொஞ்சம் தண்ணி கலந்து இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கணும். நான் எப்போவும் மீன் வறுக்கிறதுக்கு இந்த மசாலாவோட அரிசி மாவு தான் சேர்ப்பேன். எனக்கு அரிசி மாவு சேர்த்தா தான் மசாலா உதிராமையும் அப்புறம் அந்த மீன் மேலேயும் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மாதிரி லைட்டாக கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுவே கார்ன்ஃப்ளவர் சேர்க்கும்போது எனக்கு மசாலா வந்து அந்த எண்ணெயோட ஒட்டுற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், பேஸ்ட்டாக பண்ணிவிட்டேன். எடுத்து வச்சுருக்க மீன்லாம் போட்டு இப்படி ஒன்று ஒன்றா தான் தடவி எடுக்கணுன்றதில்ல. இந்த மீன் வந்து கொஞ்சம் நல்லா கல் மாதிரி இருக்கும், உடையாது. அதனால் நீங்கள் மொத்த மீனுமே போட்டு நல்லா பெசரி வச்சுக்கலாம். அரிசி மாவு போடுறதுனால மீன் வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது அந்த எண்ணெயிலலாம் அப்படியே ஒட்டாது. கலரும் நல்லாயிருக்கும், எடுக்கிறதுக்கும் சுலபமாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லா மீனுமே நல்லா கலந்து வச்சுட்டேன். மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நமக்கு எப்போ மீன் ஃப்ரை பண்ணணுமோ அப்போ எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வாழை மீன் தித்திப்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 7-8 பல் பூண்டு எடுத்துக்கலாம். தக்காளி வந்து இந்த சைஸ் எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். அது கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன பீஸாக கட் பண்ணோம்னா குழம்புல வந்து கரைஞ்சிரும். அப்புறம் அந்த குழம்போட கலர் மாறிடும். வாழை மீன் தித்திப்பு வந்து இந்த மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இந்த மண் சட்டியிலே மசாலாவும் வதக்கி எடுத்துக்கலாம். சட்டி காஞ்சதுக்கப்புறமா 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த ரெசிபி வந்து என்னோடய அத்தையோட ரெசிபிங்க. அவங்க 90 வயசு வரைக்குமே நல்லா ஆரோக்கியமாக எல்லா சமையலுமே செய்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட மெத்தடில் தான் நான் இப்போ செய்ய போகிறேன். இது என்னோடய ஃபஸ்ட்டு சேனல் சஞ்சய் நானும் சேனலில் கூட நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய வியூஸ் போன ரெசிபி. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ வாழை மீன் தித்திப்புக்கு நம்ம வதக்கிக்கலாமா?
தித்திப்புனா வெள்ளம்லாம் போடுவாங்கன்னு நினைக்காதீங்க. இது லைட்டாக காரம் இல்லாமல் ஒரு மாதிரி இனிப்பு சுவையோடு இருக்கும். அதுதான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். நல்லெண்ணெய் இல்லை கடலெண்ணெய் இல்லை செய்யுங்க, இந்த ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டி நல்லா காஞ்சிடுச்சுங்க. கொஞ்சமாக எண்ணெயும் சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது தித்திப்பு அப்படின்னு சொல்கிறதுனால லைட்டாக இனிப்பு சுவையோடு தான் இருக்கும். அதனால் காரம் குறைவாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா சுருக்கு காரம் வேணும்னா கூட 2 பச்சை மிளகாய் வச்சுக்கோங்க. பூண்டு சேர்த்துக்கலாம் இதுலேயே. நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதுலேயே நல்லாவே வதக்கிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணதை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சியும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி போட்டால் வெடிக்கும். அதுக்காக வந்து நம்ம லைட்டாக கட் கூட பண்ணி போட்டுக்கலாங்க. கட் பண்ணி போட்டுடுங்க. நீங்கள் புதுசாக சமைக்கிறவங்களா இருந்தால் அது ஒரு மாதிரி வெடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த நெத்திலி தித்திப்புக்கு தேங்காய் ஒரு அரை மூடி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு இப்படி கலந்து விட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இதை நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாய் தான் வச்சுருக்கேன். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் 3 பட்டை 3 லவங்கம் சேர்க்குறேன். இந்த பட்டை லவங்க ஸ்மெல் வேண்டான்னா கடுகு உளுத்தம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு டைப்லேயும் செய்துக்கலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு இந்த அளவு செவந்ததுன்னா போதும். இப்போ சின்ன வெங்காயங்க, நான் சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்க்குறதுனா 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயமே ஒரு மீடியம் சைஸில் ஒன்று அரிஞ்சு கட் பண்ணி சேர்த்துருங்க. வெங்காயத்தோட கலர் இந்த மாதிரி பிங்காக தான் இருக்கணும். நல்லா ரொம்ப செவந்து வந்துடக்கூடாது. அப்போ தான் குழம்போட கலர் கரெக்டாக இருக்கும். தக்காளி போட்டுக்கலாம். சின்ன சின்ன தக்காளி தான் 2. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணணும். தக்காளியை ரொம்ப குழையக்கூடாது. லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த அளவு வதங்குச்சுன்னா போதும். தக்காளி ரொம்ப வதங்குச்சுன்னா குழஞ்சிரும். அப்புறம் குழம்போட கலர் மாறிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சோம்பு பவுடர், தனியாத்தூள், குழம்போட திக்னஸ்க்காக தனியாத்தூள் 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் வந்து குழம்பு டேஸ்ட்டும் கொடுக்கும், உங்களுக்கு நம்ம வயிற்றுக்கு நல்லது.
ஒரு சிலர் பச்சை மிளகாய் சாப்பிட்டா ஹீட் ஆகிடும், வயிறுலாம் வலிக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்காக நம்ம இந்த தனியாத்தூள் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி கலந்து ஊற்றிருக்கேன். நல்லா அப்படியே கலந்து விட்டுறலாம். பச்சை மிளகாய் நம்ம வதக்கியே இருந்தாலும் கொஞ்சம் நேரம் பச்சை வாசனை போகணும், அதுக்காக நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். அப்படியே கொஞ்சம் அப்படியே ஒரு சாஃப்டாக கலந்து விடுங்க, இல்லைன்னா தக்காளியும் உடஞ்சிரும், அப்புறம் கலர் மாறிடும். கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாவோட பச்சை வாசனை போயிட்டு குழம்பு ஒரு மாதிரி திக்கான பதம் வரும். அது வரைக்கும் கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வோட ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வருது. குழம்போட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே இருக்கட்டும். நல்லா கொதித்து திக்கானதுக்கப்புறமும் நம்ம மீன் போடலாம். நானும் 2 வாட்டி எடுத்து கலந்து விட்டேன். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இதில் நம்ம மீன் போட்டு ஒரு நிமிஷம் கொதிச்சதுன்னா இன்னும் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டுட்டு நம்ம கரண்டி வச்சு கலந்தோம்னா உடஞ்சிரும். இப்படி லைட்டாக இப்படி சுழட்டி விடுவோம். சரியாக ஒரு நிமிஷம் கொதிச்சதுன்னா போதுங்க. அதுக்கு மேலே வச்சோம்னா மீன் உடஞ்சிடும். மூடி வச்சிடலாம். கரெக்டாக ஒரே நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். திறந்து பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வாசனை கமகமன்னு வருதுங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சட்டியில் செய்ததுனால நம்ம கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா கூட அந்த சூட்டுக்கு வந்து குழம்பு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள். நீங்கள் பாத்திரத்துலேயே மீன் குழம்பு வச்சிங்கன்னா கூட மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு மேலே வைக்காதீங்க. அப்படி வச்சிங்கன்னா மீன் நல்லா உடஞ்சி போயிடும். வாசனைக்காக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தூவிடலாம். நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க. தோசை இட்லியோட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே மெத்தடில் செய்து பாருங்கள். உங்கள் வீட்லேயும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். மீன் கூட பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்கும். நம்ம அதே இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சோம்னா மீன்லாம் உடஞ்சிரும். தக்காளியும் இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கணும். அப்போ தான் குழம்பு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். தக்காளி ரொம்ப வதக்கிட்டோம்னா அந்த தக்காளியோட சிகப்பு கலர் வந்து குழம்போட கலரும் மாறிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வாழை மீன் தித்திப்பு மணக்க மணக்க சூப்பராக செய்துட்டோங்க. வாழை மீன் ஃப்ரைக்காக நம்ம பிசிறி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோம்ல, இப்போ அதை எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் சாதாரண இரும்பு தவா தாங்க வச்சுருக்கேன். எண்ணெயும் சுற்றி ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம மீன் போடணும். அப்போ தான் வந்து மீன் எடுக்கும்போது ஒட்டாமல் சுலபமாக வரும்.
இந்த மீன் வந்து நம்ம நிறைய எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுனால எடுக்கலாம். ஆனால் நான் இந்த மாதிரியே ஃப்ரை பண்ணிவிடுவேன். ஒட்டாமல் அந்த தோலெல்லாம் கூட எண்ணெயில் போகாது, மசாலாலாம் உதிராமல் சூப்பராக வந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணோம்னா ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டோம்னா நல்லா பொன்னிறத்தில் மீன் வறுவல் ரெடி ஆகிடும். நீங்களும் இதே மெத்தடில் இதே மாதிரி செய்து பாருங்கள். வாழை மீன் தித்திப்பு, வாழை மீன் ஃப்ரை ரெண்டுமே எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா Sanjayum Naanum Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் நெக்ஸ்ட் நியூ வீடியோ போஸ்ட் பண்ணதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது வரைக்கும் Sanjay Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Video பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்ச இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீட் பண்ணுவோம். Thank you.